சார், லைஃப்ல எனக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டம் எனக்கு கிடைச்சிருமா அப்படின்னு. ஏன்னா அது திடீர்னு வந்தால் தான் அது அதிர்ஷ்டமா இருக்கும். தினம் தினம் வந்தால் அதுக்கு பேர் அதிர்ஷ்டம் கிடையாது. சில பேருக்கு அப்படி அப்படி லைஃபே ஒரு ரொம்ப ஸ்டாண்டர்டாக அப்படியே போய்கிட்டே இருக்கும், இல்லை ரொம்ப படிநிலையில போயிட்டே இருக்கும். திடீர்னு அப்படி லைஃபே அப்படி பிரட்டி போடுற மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். அதுக்கு பேர் தான் அதிர்ஷ்டம். என் லைஃப்ல அது நடக்குமா சார்? அதை நான் என் ஜாதகத்திலே நான் பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? அப்படி ஒரு காலகட்டமோ இல்லை அப்படி ஒரு பிராப்தமோ என் ஜாதகத்துல இருக்கா சார்? அப்படி இருந்தா நான் அதை பார்த்து நானே தெரிஞ்சுக்கலாமா? செல்ஃப் அனலைஸ் பண்ணிக்கலாமா? இப்போ நான் சொல்ல போற இந்த விதிகளை நல்லா கவனிங்க. அந்த விஷயம் உங்க ஜாதகத்துல இருக்கா, அது பொருந்தி வருதாங்கிறத நீங்க செல்ஃபா செக் பண்ணி பாருங்க. ஒரு வீட்டுல அப்பா பையன், இல்ல தாத்தா அப்பா பேரன், இவங்களோட ஜாதகங்கள்ல இல்ல வீட்டு நபர்களோட ஜாதகங்கள்ல இப்ப 4 பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டுல இருக்கிற உள்ள, அதாவது ரொம்ப க்ளோஸ்டா இருக்கக்கூடிய எங்க அப்பா அம்மா 2 பசங்க இருக்காங்கன்னா இவங்க ஜாதகங்களுக்குள்ள மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம், அதே மாதிரி விருச்சக ராசி இல்ல விருச்சக லக்னம், இவங்களுக்கு லைஃப்ல ஏதோ ஒரு காலகட்டத்துல ஒரு செட்டில்மெண்ட், அதாவது பொருளாதார ரீதியாக ஒரு திடீர் அதிர்ஷ்டம் காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்ல வருது. இதை மற்ற ஜோதிடர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இது ஒரு புதையல் யோகம் உள்ள ஒரு ஜாதகம் அப்படி இப்படின்னு வாங்க. ஒருத்தர் விழுக போனாரு, அவரை போய் ஒரு போய் தாங்கி பிடிச்சாரு. பெரியவரா இருக்காரே வயசுல ஏதாவது விழுந்துட்டாருன்னா அப்படின்ற மாதிரி போய் தாங்கி பிடிச்சாரு. அவருக்கு லைஃப் அதிர்ஷ்டத்தை எங்க ஒளிச்சு வச்சிருக்கு பாருங்க. ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கணுங்கிற ஒரு பிராப்தம் இருக்கிறனாலதான் இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்க இந்த காணொலியும் உங்க கண்ணில் படுதுன்னு நினைக்கிறேன். நம்ம அதை அப்படிதான் எடுத்துக்கணும். Take1 Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க அஸ்ட்ராலஜர் ஃபார்மட் நியூமராலஜிஸ்ட் மகாஸ் ராஜா. மீண்டும் ஒரு நல்ல தலைப்புல உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு என்ன தலைப்பை பத்தி பேசலாம் அப்படின்னு வந்திருக்கேன் அப்படின்னா, சார் லைஃப்ல எனக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டம் எனக்கு கிடைச்சிருமா அப்படின்னு. ஏன்னா அது திடீர்னு வந்தால் தான் அது அதிர்ஷ்டமா இருக்கும். தினம் தினம் வந்தால் அதுக்கு பேர் அதிர்ஷ்டம் கிடையாது. அப்படி லைஃபையே பிரட்டி போடுற மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் எனக்கு என் லைஃப்ல அது நடக்குமா சார்? அதை நான் என் ஜாதகத்திலே நான் பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? நானே செல்ஃபாக பார்த்து அதை தெரிஞ்சுக்கலாமா? அப்படி ஒரு விஷயம் இருக்கா? ஏன்னா நம்ம டெய்லி அன்றாடம் நம்ம வந்து உழைக்கிறோம், நம்ம படிக்கிறோம், நம்ம உழைக்கிறோம், உழைக்கிறதுக்கேற்ற காசு வீட்டுக்கு வருது. இதெல்லாம் வந்து அன்றாடமாக போய்கிட்டு இருக்க விஷயம். சில பேருக்கு அப்படி அப்படி லைஃபே ஒரு ரொம்ப ஸ்டாண்டர்டாக அப்படியே போய்கிட்டே இருக்கும், இல்லை ரொம்ப படிநிலையில போயிட்டே இருக்கும். திடீர்னு அப்படி லைஃபே அப்படி பிரட்டி போடுற மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். அதுக்கு பேர் தான் அதிர்ஷ்டம். அது இஷ்டத்துக்கு அதுவாக தானாக வந்து நம்ம லைஃபோட ஸ்டாண்டர்டை ஒரு 10 மடங்கோ ஒரு 20 மடங்கோ நம்மளை உயர்த்தி விட்டு போயிடும். அப்படி ஒரு காலகட்டமோ இல்லை அப்படி ஒரு பிராப்தமோ ஏன் ஜாதகத்தில் இருக்கா சார்? அப்படி இருந்தால் நான் அதை பார்த்து நானே தெரிஞ்சுக்கலாமா? செல்ஃப் அனலைஸ் பண்ணிக்கலாமா? தாராளமாக பண்ணிக்கலாம். இப்போ நான் சொல்ல போகிற இந்த விதிகளை நல்லா கவனிங்க. அந்த விஷயம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கா, அது பொருந்தி வருதாங்கிறத நீங்கள் செல்ஃபாக செக் பண்ணி பாருங்க. இதில் என்ன அப்படின்னா, பொதுவாகவே ஒரு வீட்டில் அப்பா பையன், இல்லை தாத்தா அப்பா பேரன், இவங்களோட ஜாதகங்கள்ல இல்லை வீட்டு நபர்களோட ஜாதகங்கள்ல இப்ப 4 பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிற உள்ள, அதாவது ரொம்ப க்ளோஸ்டா இருக்கக்கூடிய எங்க அப்பா அம்மா 2 பசங்க இருக்காங்கன்னா இவங்க ஜாதகங்களுக்குள்ள மேஷ ராசி ஒருத்தரும் ஒருத்தர் விருச்சக ராசியாவோ, இல்லை ஒருத்தர் மேஷ லக்னம் இன்னொருத்தர் விருச்சக லக்னம், இல்லை மேஷ ராசி மேஷ லக்னம் விருச்சக ராசி விருச்சக லக்னம், இந்த மாதிரி காம்பினேஷன்ல அந்த வீட்டுக்குள்ள பிறப்புகள் அடுத்தடுத்து அடுத்து இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னா இது என்ன சொல்ல வருது? அதாவது நான் திருப்பி ரிப்பீட் பண்றேன், மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம், அதே மாதிரி விருச்சக ராசி இல்லை விருச்சக லக்னம், இந்த அமைப்புல அந்த வீட்டுல அடுத்தடுத்த பிறப்புகள், அடுத்தடுத்து வரக்கூடிய பேர பசங்களோ அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷன் அடுத்தடுத்த பசங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த அமைப்புலயே இருந்துகிட்டே இருக்கு, மாத்தி மாத்தி இந்த இதுலயே வராங்க. இல்லை சில பேருக்கு மேஷ ராசியா இருக்கும், அவங்களுக்கே விருச்சக லக்னமா இருக்கும், இல்லைன்னா விருச்சக ராசியா இருக்கும் மேஷ லக்னமா இருக்கும், இந்த மாதிரி வயசு வருஷம் இந்த காம்பினேஷன்ல இருக்கக்கூடியவங்களுக்கு இது என்ன சொல்ல வருது? இந்த ஜாதகம் என்ன நமக்கு சொல்ல வருது அப்படின்னா, இவங்களுக்கு லைஃப்ல ஏதோ ஒரு காலகட்டத்துல ஒரு செட்டில்மெண்ட், அதாவது பொருளாதார ரீதியாக ஒரு திடீர் அதிர்ஷ்டம் காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்ல வருது. அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில அவங்க லைஃப்ல வந்து ஒரு காலகட்டத்துல வரைக்கும் லைஃப் அது பாட் ஸ்மூத்தா ஒரு குறிப்பிட்ட ஸ்டாண்டர்ட்ல போய்கிட்டே இருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா திடீர்னு லைஃப்ல ஒரு பெரிய அப்டேக்கை கொடுத்துருங்க. அதாவது இல்லை சில பேருக்கு ரொம்ப நாளா இருக்கக்கூடிய பணம், வசூலாகக்கூடிய பணமோ இல்லை பூர்வீக சொத்து எங்கேயாவது ஒரு இடத்துல வாங்கி போட்டு வச்சிருந்த சொத்து பார்த்தீங்கன்னா திடீர்னு அதை எங்கிருந்தோ பிறண்டு பணமா இவங்களுக்கு கைக்கு வந்து செட்டில் ஆயிரும். சில பேருக்கு இல்லை அவங்களோட வேலை செய்யற இடத்துல ஏதாவது ஒரு இன்சூரன்ஸ் அமௌண்ட் ரொம்ப நாளா வராமல் இருக்கும், அந்த மாதிரி இன்சூரன்ஸ் அமௌண்ட் வந்து அவங்க கைக்கு வந்து சேரும். இதை மற்ற ஜோதிடர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இது ஒரு புதையல் யோகம் உள்ள ஒரு ஜாதகம் அப்படி இப்படின்வாங்க. இன்னைக்கு காலகட்டத்திலையும் அதெல்லாம் நம்ம நம்பலாமா சார், அப்படிலாம் ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னா அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, அது புதையலா வீட்டுக்கு பின்னாடி ஒரு இடத்துல ஒரு பண மூட்டையா தான் கிடைக்கணுன்ற அவசியம் கிடையாது. நமக்கு லைஃப்ல ஏதோ ஒரு வகையில ஒரு மிகப்பெரிய செட்டில்மெண்ட் காத்துக்கிட்டு இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அந்த செட்டில்மெண்ட்னா பொருளாதார ரீதியா எங்க இருந்தோ ஒரு பணம் பிறண்டு வந்து நமக்கு அந்த நம்ம லைஃப் ஸ்டாண்டர்டை ஒரு 4ல இருந்து 5 மடங்கு இல்லை ஒரு 10 மடங்கு கூட உயர்த்திட்டு போயிடும். அதுக்கப்புறம் லைஃப் ரொம்ப ஸ்மூத்தா போய் கடைசி காலகட்டம் வரைக்கும் ஒரு நல்ல ஒரு அமைப்போட போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த அமைப்பு இருக்கிறவங்க இதை நான் எதிர்பார்க்கலாமா சார், இது வரைக்கும் எனக்கு லைஃப்ல நடக்கல, நானும் நீங்க சொல்ற அமைப்புல எங்க வீட்லயும் இருக்காங்க, ஒருத்தர் விருச்சிக ராசியா இருக்காங்க, ஒருத்தர் விருச்சிக லக்னமா இருக்காங்க, ஒருத்தர் மேஷ ராசியா இருக்காங்க, எல்லாம் சரி சார், இது வரைக்கும் நடக்கலையே, இது வரைக்கும் நடக்கலைன்னா இனிமே வெயிட் பண்ணி பாருங்க. ஏதோ ஒரு காலகட்டத்துல அதுக்கு அந்த தசா புத்திகளும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். ஏதோ ஒரு காலகட்டத்துல பிற்காலத்துல உங்களுக்கு லைஃப்ல நடக்க போகுதுங்கிறத உறுதியா சொல்லலாம். ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு ஒரு பணம் ரீதியான பொருளாதார ரீதியான ஒரு செட்டில்மெண்ட் காத்துக்கிட்டு இருக்குங்கிறத ஆணித்தனமா அடிச்சு சொல்ல முடியும். சரி, இது ஒரு அமைப்புங்க. அதே போல இந்த 8ஆம் இடம், அதாவது நமக்கு லக்னத்திலேருந்து எண்ணி வரும்போது 8ஆம் பாவகத்தை தான் அதிர்ஷ்டம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதிர்ஷ்டம்னா என்ன? நம்ம உழைக்காம நமக்கு வரக்கூடிய பணம் எல்லாமே நமக்கு அதிர்ஷ்டம் தான், அதிர்ஷ்டகரமான பணம் தான். அது உள்ள எல்லாமே இருக்கு. ஒரு லாட்டரி மூலமா வரக்கூடிய பணமாகட்டும், இல்லை நான் ஏதோ ஒரு இடத்துல போயிட்டு நான் ஒரு காம்படிஷன்ல பங்கேற்றுக்கிட்டேன் சார், எனக்கு ஒரு வின்னிங் காம்படிஷன் மாதிரி அதில் எனக்கு ஒரு பரிசு கிடைச்சது, ஒரு மிகப்பெரிய பணத்தொகை எனக்கு கிடைச்சது, என் தகுதிக்கு மீறின ஒரு பணமும் அது அதிர்ஷ்டத்துல தான் போய் சேரும். சில பேருக்கு கல்யாணமே அதிர்ஷ்டமா அமையும். அவங்க கல்யாணம் பண்ணக்கூடிய பொண்ணோ பையனோ அவங்க வந்ததுக்கு அப்புறம் தன்னோட லைஃப் ஸ்டாண்டர்ட் பார்த்தீங்கன்னா பல மடங்கு எங்கேயோ போயிடும். ஒரு சாதாரண மிடில் கிளாஸ்ல இருப்பாங்க. இவங்க கல்யாணம் பண்ணக்கூடிய ஆப்போசிட் பர்சன் பார்த்தீங்கன்னா பையனோ பொண்ணோ நல்ல ஒரு பேக்ரவுண்ட்ல, பொருளாதார ரீதியா ஒரு நல்ல ஒரு பேக்ரவுண்ட்ல இருப்பாங்க. அப்படி வந்து இவங்க கல்யாணம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா இவங்க லைஃப் எங்கேயோ போய் செட்டில் ஆயிடும், வேற ஒரு டாப்புக்கு வந்துருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி கல்யாணத்துல போய் செட்டில் ஆகிறவங்க டௌரின்னு சொல்லலாம், வரதட்சணை மூலமா வரக்கூடிய பணங்களை சொல்லலாம். இந்த மாதிரி நம்ம உழைக்காம வரக்கூடிய பணம் எல்லாத்துக்கும் பொறுப்பு என்னன்னா 8ஆம் அதிபதி. இந்த 8ஆம் அதிபதி உங்க கட்டத்துல, அதாவது உங்க ஜாதகத்துல எங்க இருக்காருன்னு பாருங்க. பொதுவாகவே 8ஆம் அதிபதியை பார்த்தா நமக்கு ஒரு நெகட்டிவ் ஒரு விஷயம் நமக்கு இருக்கு, நெகட்டிவ் இம்பாக்ட் இருக்கு. சார் அவர் தானே நமக்கு அவமானத்தை கொடுக்குறவர், அதான் அஷ்டமாதிபதினு நம்ம சொல்லுவோம். அவர்னால தானே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும் ஜாதகத்துல. ஏன்னா நம்ம பயந்துக்கிறது 2-3 பேரை பார்த்து தான் ஜாதகத்துல. ஒன்று அஷ்டமாதிபதி, இன்னொருத்தர் மாரகாதிபதி, பாதகாதிபதி. மாரகாதிபதியை கூட விட்டுருங்க, இந்த அஷ்டமாதிபதி பாதகாதிபதியை பார்த்தா தான் நமக்கு பயமே. அப்ப இவரை போய் அதிர்ஷ்டம் தருவாருன்னு சொல்றீங்களே சார் அப்படின்னா, எப்பயுமே ஒரு பாவகத்துக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே இருக்கும். ஒரு கிரகத்துக்கும் அதே மாதிரி ஒரு பாசிட்டிவ் ஒரு நெகட்டிவ் ரெண்டுத்தையும் செய்யாம ஒரு கிரகம் போகவே போகாது. அப்போ இது ரெண்டு விஷயமும் ஆப்ரேட் ஆகுறதுனால நம்ம எதில் எடுத்துக்கலாம் அப்படின்னா, இதுல பாசிட்டிவும் இருக்கு. இது வரைக்கும் நம்ம நெகட்டிவ் மட்டும்தான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க, இதுல கொஞ்சம் பாசிட்டிவும் இருக்கு. திடீர்னு வரக்கூடிய அதிர்ஷ்டம் எல்லாத்துக்கும் மூல காரணம் யாருன்னா 8ஆம் அதிபதி தான். அப்ப இந்த 8ஆம் அதிபதியோட நிலைமை எப்படி இருக்குன்னு பாருங்க. அவர் வந்து குறிப்பா 9ஆம் அதிபதியோட கன்ஜெக்ஷன் ஆகி, அதாவது அந்த காம்பினேஷன்ல 8ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் சேர்ந்து ஒரு கட்டத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்காரான்னு பாருங்க. இருந்துட்டாரு அப்படின்னா உங்களுக்கு எங்கேயோ லைஃப்ல ஒரு நாள்ல ஒரு நாள் ஒரு பெரிய செட்டில்மெண்ட் இல்லை ஒரு அதிர்ஷ்டம் நடக்க போகுதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாம். ஏதோ ஒரு வகையில் அது இந்த ரூட்ல தான் வரும், எனக்கு வெறும் லாட்ரி சீட்ல தான் வரும் அப்படிலாம் கிடையாது. நீங்க எங்கேயோ ஊருக்கு வெளியில ஒரு சின்ன இடமா கூட வாங்கி போட்டிருப்பீங்க. அந்த இடம் அது அந்த அளவுக்கு விலைக்கே போகாதுன்ற ஒரு நிலைமையில தான் நீங்க வாங்கியிருப்பீங்க. நீங்க வாங்கும்போது அதோட வேல்யூ ரொம்ப கம்மியா இருக்கும். ஒரு காலகட்டம் கழிச்சு பாத்தீங்க அப்படின்னா இந்த காம்பினேஷன் இருக்கிறவங்க, ஜாதகத்துல இந்த காம்பினேஷன் இருக்கிறவங்க ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்பாராத பணம் வந்து சேரும். சில பேருக்கு இடமா வாங்கி போட்டிருப்பாங்க. அவங்களுக்கு அந்த இடத்த என்ன பண்றதுன்னு தெரியாது. வேற ஏதாவது ஒரு கம்பெனியோ இல்லை அரசாங்கமோ அந்த இடத்த எடுக்க வரும்போது கூட ஒரு நல்ல விலைக்கு போகக்கூடிய சூழ்நிலை கூட அமையும். அதாவது இவங்களா போயிட்டு அந்த இடத்த வித்துருந்தாங்கன்னா கூட அவ்வளோ ரேட்டு போயிருக்காது. ஏன்னா நிறைய கம்பெனிகள் பார்த்தீங்கன்னா சில இடத்துல ஒரு லேண்ட் ப்ரொக்யூர்மெண்ட்டுக்குன்னு வருவாங்க. அப்போ நீங்கள் கேட்குற விலையை அவங்க கொடுத்து வாங்கிட்டு போகிற சூழ்நிலை கூட அமையும். இப்படி செட்டில் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. எங்கேயோ வாங்கி போட்டிருந்தேங்க, அது ஊரும் தெரியாது பேரும் தெரியாது, திடீர்னு பார்த்தா எனக்கு ஒரு பெரிய செட்டில்மெண்ட் ஆகி அந்த இடம் விற்று ஒரு பெரிய செட்டில்மெண்ட் ஆகி என் கைக்கு ஒரு பெரிய பணம் கிடைச்சிது அப்படின்னு சொல்ல வரவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்போ இந்த காம்பினேஷன் இருக்கிறவங்களும் இதை ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கலாம். அதே மாதிரி நம்ம ஜாதகத்துல ரொம்ப முக்கியமான 3 இன்னொரு ஸ்தானம் என்ன அப்படின்னா, 1ஆம் அதிபதி லக்னாதிபதி, 5ஆம் அதிபதி, அதே மாதிரி 9ஆம் அதிபதி. இவங்களோட நிலைகள்லாம் எப்படி இருக்கு நம்ம ஜாதகத்துலன்னு பாருங்க. ஒருவேளை உங்களோட ஜாதகத்துல லக்னாதிபதி வலுத்துட்டாருன்னா அவர் நல்ல ஆட்சியாவோ உச்சமாவோ நல்ல கிரகங்களோட பார்வையிலையோ நல்ல கிரகங்களோட சேர்க்கையிலையோ இருந்துட்டாரு அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா உங்களுக்கான லைஃப் ஸ்டாண்டர்டை அங்கேயே நிலைநிறுத்திடுவார். ஒரு சீரான குரோத் இருந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. லைஃப் லாங் ஒரு சீரான குரோத் இருந்துகிட்டே இருக்கும். லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்க யாரும் அடிமட்டத்துல போய் ரொம்ப கீழே விழுந்துட்டாங்க சார்னு ஒரு ஜாதகத்தை கூட சொல்ல முடியாது. அப்போ லக்னாதிபதி ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல 5ஆம் அதிபதி அதிர்ஷ்டத்துக்கு இன்னொரு பேரும் இருக்கு. 5ஆம் அதிபதியும் நம்ம சேர்த்து சொல்லலாம். ஏன்னா புகழ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம கண்ட்ரோல்ல இருக்க முடியாத சில விஷயங்கள்லாம் 5ஆம் இடத்துல இருக்குங்க. ஏன்னா புகழ்லாம் நீங்க தேடிட்டு நீங்க போய் ஒரு இடத்துல காசு கொடுத்து வாங்குற விஷயம்லாம் கிடையாது. அது நம்மளை தேடி வரணும். நம்ம செய்யற வேலைக்கு நமக்கு ஒரு ரெக்கக்னிஷன் அந்த இடத்துல கிடைக்கணும் அப்படின்னா 5ஆம் அதிபதி ரொம்ப ஒரு, ஏன்னா அதுதான் நம்ம பூர்வ புண்ணியத்தை, நம்ம என்ன புண்ணியம் நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம், நம்ம பூர்வீகத்துல நமக்கு என்ன புண்ணியங்கள் இருக்கு, நம்ம முன்னோர்கள் செஞ்ச புண்ணியங்கள் என்ன அப்படிங்கிறத சொல்ல வர்றதுதான் அந்த 5ஆம் இடம். அந்த 5ஆம் அதிபதியும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கிறது ரொம்ப நல்லது ஒரு ஜாதகத்துல. அதே மாதிரி 9ஆம் அதிபதி, இந்த முதல்ல சொன்ன இந்த ஒன்னாம், அதாவது லக்னாதிபதியும் 5ஆம் அதிபதியும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் இல்லை, இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்துருக்காங்க முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்ல. இந்த 9ஆம் அதிபதி ஒரே ஒருத்தர் மட்டும் ஆட்சியாவோ உச்சமாவோ நல்ல கிரகங்களோட சேர்க்கையில இருந்துட்டாரு அப்படின்னா, அதுவும் 9ஆம் அதிபதி 9ஆம் இடத்துலயே இருந்து ஆட்சி ஆயிட்டாரு அப்படின்னா அதை விட ஒரு பெரும் பாக்கியம் வேற எதுவுமே இருக்க முடியாது. ஏன் அப்படின்னா அவங்க மிகப்பெரிய ஒரு புண்ணியத்தை லைஃப்ல எடுத்துக்கிட்டு தான் இந்த பூமிக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டங்கள்ல வேற ஒரு பூர்வீக ஜென்மத்திலலாம் பார்த்தீங்கன்னா அவங்க மிகப்பெரிய ஒரு புண்ணியங்களை கட்டிட்டு தான் இப்போ பிறப்பெடுத்துட்டு வந்திருக்காங்க. அந்த புண்ணியங்களெல்லாம் கழிக்கிறதுக்கு தான் இந்த பிறப்பு எடுத்திருக்காங்கன்றதை நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா லைஃப் எந்த லெவல்லையுமே ஒரு ஒரு அதாவது அவங்கள என்ன அவங்க தவறு பண்ணாலும் சரி, லைஃப்ல என்ன ஒரு நிலைக்கு திருப்பி கீழே தள்ளப்பட்டாலும் சரி, திருப்பி ஒரு நாள்ல ஒரு நாள் திருப்பி மேலே வந்து உட்காந்துருவாங்க. அவங்களுக்கு லைஃப் அந்த மாதிரி தான் ஸ்மூத்தாக கொண்டு போகும். அப்போ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அதிர்ஷ்டங்கிறது ஒரு நேரம் வேலை செய்யாது, அது அப்பப்போ வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதாவது அவங்களுக்கு எப்போல்லாம் லைஃப்ல தேவைப்படுதோ பேட்டரியிலேருந்து வர கரண்ட் மாதிரி அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். எப்போல்லாம் கேட்குறாங்களோ அந்த பேக்கப்லேருந்து அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் தான் வந்து அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்றத நம்ம சொல்லிடவே முடியாது. இவங்கள மாதிரி ஆட்கள் தான் பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ஷ்டத்தோட அந்த எல்லையை பார்க்க முடியும். திடீர்னு லைஃப்ல அப்படியே போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அடிச்சு பார்த்தீங்கன்னா லைஃபோட ஸ்டாண்டர்ட் வேற லெவலுக்கு போயிடும். அதே மாதிரி இவங்க லைஃப்ல ஏதோ ஒரு விஷயம் செய்ய போய் அதுல ஏதாவது தவறு நடந்தாலும் அந்த தவறு தானா சரி செஞ்சுக்கிட்டு அடுத்த லெவலை நோக்கி போகும். இது எதுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இப்படியான அமைப்புகள் எல்லாமே இருக்கு சார். அதே மாதிரி சில பேருக்கு 1ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி, இது மூணும் கன்ஜெக்ஷன் ஆகி, அதாவது கிரக இணைப்புகள்ல இல்ல மூணு அதிபதிகளும் ஒரு இடத்துல போய் நிற்பாங்க. இதுவும் ரொம்ப அதிர்ஷ்டகரமான ஒரு ஜாதகம் தான். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு எல்லாமே சேர்ந்து ஒண்ணு சேர சேர்ந்து வந்திருக்கு. அவங்களோட பூர்வ புண்ணியமும் சரி, தான் எடுத்துக்கிட்டு இருக்க புண்ணியமும் சரி, ஒரு புண்ணியத்தை அனுபவிக்க இந்த ஆன்மாவை கூட இருப்பாங்க அவங்க. அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க லைஃப்ல அதாவது இந்த தோல்வி இல்லை ரொம்ப அடி நிலைக்கு போறது இந்த நிலைமையெல்லாம் அவங்களுக்கு வரவே வராது. லைஃப்ல எப்பயுமே ஏர்முகமாகவே இருக்கும். அடுத்தடுத்த நிலைக்கு அவங்களுக்கு எல்லாமே வந்து இவங்க போய் நிற்கிறாங்கன்னா அந்த இடத்துல ரெடியா இருக்கும். அவங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்போ இல்லை அவங்களுக்கான அந்த பிராப்தம் என்னவோ அந்த இடத்துல ரெடியா உட்காந்துட்டு இருக்கும். இவங்க போய் எடுக்க வேண்டியதான் வேலை. இப்போ படிக்கிறாங்க அப்படின்னா தான் என்ன நினைக்கிறாங்களோ அந்த படிப்பை என்ன படிக்கலாம். அடுத்து கல்யாணமா அவங்களுக்கு என்ன மாதிரி விருப்பமான பெண்ணோ பையனோ கிடைக்கும். அடுத்து குழந்தைங்களா அவங்களுக்கு விருப்பப்பட்ட குழந்தைகள் கிடைக்கும். அடுத்து வேலை, இது மாதிரி எல்லாமே ஒரு மனுஷனுக்கு அமைஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க லைஃப் எப்படி இருக்குங்கிறத கற்பனை பண்ணிப்பாங்க. சரி சார், இதெல்லாம் என் ஜாதகத்துல இருக்கு, இன்னும் வேலை செய்யலையே, நீங்க சொல்றதெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே இருக்கு, ஆனா இன்னும் எதுவும் வேலை செஞ்ச மாதிரியே தெரியலையே, அந்த பிராப்தங்கள்லாம் அப்படியே இருக்கிற மாதிரி தான் இருக்கு அப்படின்னா உங்களுக்கான அந்த காலகட்டம் இன்னும் வரல, வரப்போகுதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கங்க. அந்த இடத்துல இருக்கா நிச்சயமா உங்க லைஃப் ரொம்ப கீழே போயிடாது. நீங்க எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, ஒரு நாள்ல ஒரு நாள் நீங்க ஒரு லைஃப்ல ஒரு பெரிய உயர்ந்த இடத்துக்கு வரப்போறீங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ஊட்டச்சத்து தான் இப்ப நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம். இந்த விஷயத்தை தான் நீங்க இப்படி எடுத்துக்கணுமே தவிர, சார் அதிர்ஷ்டம் எப்படி நாளைக்கே வந்துருமா, இல்லை நேற்று வந்துருச்சா, வந்துட்டு கதவை தட்டிட்டு போயிடுச்சா அப்படிங்கிற கேள்விகள்லாம் தூக்கி ஓரம் வச்சுட்டு, நிச்சயமா என் நிலைமை, என் லைஃபோட நிலைமை என்ன மாதிரி போயிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு அடுத்த கட்டத்துக்கு நான் எனக்கு லைஃப் போக போகுது அப்படிங்கிறத சரிவர நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நான் இந்த விஷயங்கள்லாம் சொல்ல வந்தேன். சரி சார், இந்த அதிர்ஷ்டம் என்ன மாதிரி நமக்கு, எனக்கு வந்து ஒரு நல்ல வேலை கிடைச்சிருமா, அதை நான் அதிர்ஷ்டமா எடுத்துக்கணுமா, இல்லை எந்த விஷயத்த நான் அதிர்ஷ்டமா எடுத்துக்கணும்? எந்த விஷயம் உங்க லைஃபுக்கு கொடுத்தா உங்க லைஃப் ஸ்டாண்டர்ட் உயருங்கிறது இந்த பிரபஞ்சத்துக்கு தெரியும். ஒரு நல்ல வேலையில திடீர்னு ஒருத்தருக்கு வந்து ஒரு இன்சிடென்ட் சொன்னா இது ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப நான் சொன்ன அந்த காம்பினேஷன் இருக்கிற ஒரு நபர், அவர் லைஃப்ல ரொம்ப கஷ்டத்துல இருக்காரு. அவரு சரி என்னடா இப்படி ஒரு கஷ்டத்துல, நம்ம மனுஷங்களுக்கு என்ன இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்னன்னா, ரொம்ப கஷ்ட காலங்கள் நடக்கும் போது தான் நம்ம தெய்வத்தை அடிக்கடி போய் பார்க்க போவோம். நம்ம நல்லா இருக்கும் போது பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு அதிகமாக போக மாட்டோம். அந்த வகையில் அவர் என்ன பண்றாரு, போய் சரி திருப்பதி கோயில் போயிட்டு வரலாம், போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வரலாம்னு போறாரு. போற இடத்துல ஒரு பெரியவர், அவர் வந்து படிக்கட்டுல நடந்து வர்றாரு. அவர் ஏதோ யதார்த்தமா போய் விழுகிறதுக்கு போறாரு. இந்த நபர் போய் அவரை பிடிச்சிடுறாரு. அவரை கொஞ்சம் தாங்கி பிடிச்சிடுறாரு, விழுகாத வரைக்கும் தாங்கி பிடிச்சிடுறாரு. அவரு நன்றி பண்றாரு, அதெல்லாம் சொல்லிட்டு வெளில வந்துடுறாங்க.
இது வந்து ஒரு சாதாரண விஷயம்தான். இது எல்லாருமே நம்மளும் லைஃப்ல எல்லார் காலகட்டத்திலையும் பண்ணியிருப்போம். ஒரு பெரியவங்க விழுக்க போறாங்க அப்படின்னா நம்ம போய் கொஞ்சம் தாங்கி பிடிப்போம். இது ரொம்ப சாதாரணமான ஒரு இன்சிடென்ட் தானே. ஆனா இந்த இன்சிடென்ட்டே அவர் லைஃபையே மாத்திருச்சு. எப்படி மாத்திருச்சு அப்படின்னா, அந்த பெரியவர் என்ன பண்றாரு, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறாரு. நான் இந்த மாதிரி வேலை இல்லாம கொஞ்சம் கஷ்டத்துல இருக்கேன், இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருக்கேன்னு சொன்ன உடனே இவர் ஒரு விசிட்டிங் கார்டு கொடுத்து என்னை சென்னையில வந்து பாருங்கன்னு சொல்றாரு. எங்க நடக்குது இது? வந்து திருப்பதியில நடக்குது. சென்னையில வந்து பாருங்கன்னு சொல்றாரு. சென்னைக்கு வர்றாரு. அவரை போய் அந்த கம்பெனில போய் பார்த்தா அவர் மிகப்பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்டா இருக்காரு. அவர் என்ன பண்றாரு, இவர்கிட்ட சில பொறுப்புகளை கொடுத்து மாத சம்பளமே ஒரு 2 லட்ச ரூபா அவர்கிட்ட கையில தூக்கி கொடுக்குறாரு. இன்னைக்கு பல கோடிகளை சேர்த்துட்டாரு அந்த நபர். பல இடங்கள்ல போய் சொத்துக்கள் வாங்குற அளவுக்கு அவரோட லைஃப் ஸ்டாண்டர்ட் பல மடங்கு உயர்ந்துருச்சுன்னு வச்சுங்களேன். அவர் வேற ஒண்ணுமே பண்ணல லைஃப்ல. ஒருத்தர் விழுக போனாரு, அவரை போய் இவர் போய் தாங்கி பிடிச்சாரு. பெரியவரா இருக்காரே, வயசுல ஏதாவது விழுந்துட்டாருன்னா அப்படின்ற மாதிரி போய் தாங்கி பிடிச்சாரு. அவருக்கு லைஃப் அதிர்ஷ்டத்தை எங்க ஒளிச்சு வச்சிருக்கு பாருங்க. இது மாதிரி உடனே உங்களுக்கு இப்படி ஒரு கேள்வி வரலாம், சார் நானும் தான் நிறைய பேர் ரோட்ல போறவங்களை வந்து கீழே விழுக போகும்போது தாங்கி பிடிக்கிறேன், எனக்கு இது மாதிரி நடக்கலையே அப்படின்னா இந்த அமைப்புகள்லாம் உங்க லைஃப்ல இருக்கான்னு பாருங்க, உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பாருங்க. அப்படி இருந்ததுன்னா முதல்ல உங்க மேல நீங்க நம்பிக்கை வைங்க. எனக்கும் லைஃப் ஒரு நாள்ல ஒரு நாள் மாறும், எனக்கு இப்படியே போய்கிட்டு இருக்காருன்ற நம்பிக்கையை முதல்ல உங்க மேல நீங்க வைங்க. இந்த பிரபஞ்சம் அந்த நம்பிக்கையை ஒரு நாள்ல ஒரு நாள் அதை சாத்தியமாக்கி காட்டும். ஸோ இந்த கேள்விகள் நிறைய பேருக்கு இருக்கு. எனக்கு இந்த மாதிரிலாம் இருக்கே சார், இல்லை இந்த மாதிரி இருந்தா எனக்கு எப்படிலான அமைப்புகள் இருந்தா எனக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறது. அப்படி கேட்டவங்களுக்கு இன்னைக்கு நான் கொடுத்துருக்க இந்த ஜோதிட தகவல் வந்து உண்மையிலேயே ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். நம்மளே வீட்டில் செல்ஃபா உட்காந்து உங்க ஜாதகங்களை உட்காந்து இப்போ கூட ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கணுங்கிற ஒரு பிராப்தம் இருக்கிறனால தான் இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்க இந்த காணொலியும் உங்க கண்ணில் படுதுன்னு நினைக்கிறேன். நம்ம அதை அப்படிதான் எடுத்துக்கணும். அப்போ உங்க ஜாதகத்திலையும் இந்த அமைப்பு இருக்காங்கிறது நீங்களே செக் பண்ணி பார்த்துக்குங்க. இன்னைக்கு நான் கொடுத்துருக்க இந்த ஜோதிட தகவல் உண்மையிலேயே ரொம்ப எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்துல நல்ல தலைப்போட உங்க எல்லாரையும் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.